வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு சமுதாய சிந்தனை சார்ந்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். இன்று விலைவாசி கவிதை எழுத சிந்தித்தேன். இன்று விலைவாசி கவிதை எழுத சிந்தித்தேன். இதை யாரிடம் வாசிக்க என்றும் யோசித்தேன். அந்த நான்கு வழி பிரியும் சாலையில் அனாதை சடலம் ஒன்று அடக்கம் செய்ய காசு வசூலித்தார்கள். வரிக்கு குறையுது என்று குரல் கேட்க கூடி நின்ற கூட்டத்தை காணவில்லை. அனாதை சடலம் மீண்டும் அனாதையானது. கவிதை வாசிப்பை கேட்டால் வரி என்றால் யாரு கேட்பார்கள் என்றும் யோசித்தேன். கவிதை எழுத வரி என்றாலோ கைது என்றாலோ எனக்கு இல்லை கலக்கம். கடுகுக்கு வரி போட்டவர்களை காரணமாக தானே எழுத வேண்டும். வாசிப்பு கேட்க வரி போட்டு விடுவார்களோ என்றுதான் எனக்கு கலக்கம். எனக்கோ பாரதியின் பழக்கம். அரை டவுசருக்கும் வரி போட்டு அம்மணமாய் அலையவிட்ட அரசை பார்த்து எனக்கென்ன அச்சம்? அவர்களை அனாதையாக அலைய வைப்பதுதான் என் கவிதை தொழிலின் உச்சம். சுங்கசாவடி முதல் சுண்டல் கடலை வரை வரி போட்டு சுரண்டும் ஒன்றிய அரசை ஓரங்கற்ற தீவரி கவிதையால் சுட்டெரிக்க எனக்கு என்ன அச்சம்? இனி மக்கள் பொங்கி எழுவதுதான் மிச்சம். இனி மக்கள் பொங்கி எழுவதுதான் மிச்சம். பால் குடித்தாலும் வரி, பால் ஊற்றினாலும் வரி, மணித்திருநாட்டில் மனிதனாய் பிறந்தாலும் வரி, மணித்திருநாட்டில் மனிதனாய் பிறந்தாலும் வரி. இது அரசே கொள்ளையடிக்கும் நெறி. மக்கள்தான் அவர்களுக்கு புகட்ட வேண்டும் நல்நெறி. இல்லையேல் ஆட்சியில் இருந்து அவர்களை தூக்கி எறி. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.